اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அமானிதம் சம்பந்தமான செய்திகளை தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே ஒரு கணவன் மனைவி இருவருக்கு மத்தியில் ஒருவர் மற்றவருக்கு செய்ய வேண்டிய அமானிதங்கள் என்ன என்பதை குறித்து சென்ற தொடர்களிலே நாம் பார்த்து வந்தோம். ஒவ்வொரு கணவன்மார்களுக்கும் சில அமானிதங்கள் உண்டு, அவ்வாறே ஒவ்வொரு மனைவிமார்களுக்கும் சில அமானிதங்கள் உண்டு. அல் குர்ஆனிலும் அல் ஹதீஸிலும் அல்லாஹு ரப்பல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இதை இந்த சமுதாயத்திற்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறார்கள். அந்த அமானிதங்களை பேணி வாழ வேண்டுமே தவிர அவைகளை மீறி வாழ்ந்தால் அமானிதத்திற்கு மோசடி செய்த குற்றம் அவர்களை சாரும் என்பதையும் அல் குர்ஆனும் அல் ஹதீஸும் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. அருமையானவர்களே, ஒவ்வொரு பெண்களும் பேண வேண்டிய அமானிதங்கள் சில உண்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரி என்ற நூலிலே பதிவு செய்யப்படுகிறது. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா துசாஃபிருல் மர்அத்து ஸலாசத்த ஐயாமின் இல்லா மஅதி மஹரமின். திருமணம் செய்வதற்கு ஹராமாக்கப்பட்ட ஆண்களுடன் தவிர ஒரு பெண் மூன்று நாட்கள் தொலை தூரம் பயணம் செய்வது கூடாது. ஒரு பெண் பிரயாணம் செய்யறாங்க, அந்த தூரம் எவ்வளவு தூரம் வருது அப்படின்னா மூன்று நாள் பயணம் செய்தால் எவ்வளவு தூரத்தை கடந்து செல்ல முடியுமோ அவ்வளவு தூரம் ஒரு பெண் தனியாக செல்வது கூடாது.
அவ்வளவு தூரம் செல்வதாக இருந்தால் ஒன்று கணவனோடு செல்ல வேண்டும், அல்லது யாரை நிரந்தரமாக திருமணம் செய்வது தடை செய்யப்பட்டிருக்கிறதோ, உதாரணமாக அந்த பெண்ணுடன் பிறந்த அண்ணன் தம்பி திருமணம் செய்ய முடியாது, அண்ணன் தம்பியோடு அந்த பெண் பிரயாணம் செய்யலாம். தாய் மாமன், தாய் மாமனை திருமணம் செய்ய முடியாது, தாய் மாமனோடு பயணம் செய்யலாம். மகன் அல்லது மகன் வழி அல்லது மகள் வழி பேரன், அல்லது தன் தந்தை கூட பிறந்த சித்தப்பா அல்லது பெரியப்பா அல்லது தாத்தா, இவர்களையெல்லாம் திருமணம் செய்வது ஹராமாக்கப்பட்ட நபர்கள். இவர்களோடுதான் அந்த பெண் மூன்று நாள் தொலைதூரத்திற்கு பயணம் செல்ல முடியுமே தவிர, இவர்கள் யாருடைய துணையும் இல்லாமல் ஒரு பெண் தனித்து மூன்று நாட்கள் தூரமுள்ள அந்த பயணத்தை மேற்கொள்வது கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்லி காட்டுகிறார்கள். மூன்று நாள் தொலை தூரம் என்று சொன்னால் ஹதீசுகளை நாம் ஆய்வு செய்து பார்க்கின்ற பொழுது நாற்பத்தெட்டு மைல் நாற்பத்தெட்டு மைல் ஒரு பெண் தனித்து பயணம் செய்வது கூட. அப்படி பயணம் செய்தால் அந்த பெண்ணுடைய கற்புக்கு உத்தரவாதம் கிடையாது, அல்லது உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. கணவனோடு செல்லக்கூடிய பெண்ணை, அண்ணன் தம்பிகளோடு செல்லக்கூடிய பெண்ணை, தாய்மாமனோடு செல்லக்கூடிய பெண்ணை எத்தனை நபர்கள் கடத்தி செல்கிறார்கள், நகைகளை கொள்ளையடித்து விடுகிறார்கள், உடைமைகளை பிடுங்கிக் கொள்கிறார்கள். இப்படி இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் யாருடைய துணையும் இல்லாமல் ஒரு பெண் செல்வாளேயானால் அவளுடைய கற்புக்கோ அவளுடைய உயிருக்கோ அவளுடைய உடைமைகளுக்கோ எந்த விதமான பாதுகாப்பு உத்தரவாதமும் கிடையாது என்பதை இன்றைக்கு சொல்லித் தெரிய வேண்டிய அவசியமே கிடையாது. மேலும் அதை மீறி ஒரு பெண் தானாக பயணம் செய்தால் அவள் அல்லாஹ் ரசூலுடைய வார்த்தைகளுக்கு மாறு செய்த குற்றத்திற்கு அவளுக்கு சரியான தண்டனையை அல்லாஹ் மறுமை நாள் ஆகிரத்தில் வழங்குவான் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார். அருமையானவர்களே, இன்றைக்கு இஸ்லாமிய சமூகத்தில் இஸ்லாமிய இளம் பெண்களும் இஸ்லாமிய திருமணம் செய்த பெண்களும் தனித்து பயணம் செய்வதை ஒரு பெருமையாகவே கருதுகிறார். எத்தனையோ இஸ்லாமியர்கள் தங்கள் பெண் குழந்தைகளை வெளியூர்களிலே படிக்க வைக்கிறார்கள், சென்னை போன்ற நகரங்களிலே படிக்க வைக்கிறார்கள். ஆனால் பேருந்துகளில் மற்ற ரயில்கள் போன்றதில் அந்த பெண்ணை தனியாகத்தான் அனுப்புகின்றார்.
அந்த பெண் விடுமுறை நாட்களிலே தனியாகத்தான் ஊருக்கு வருகிறார். அந்த நேரங்களில் எவ்வளவு தூரம் இந்த பெண் கடந்து செல்கின்றாள், கடந்து வருகின்றாள். வரும் வழியிலே அந்த பெண்ணுக்கு பாலியல் சம்பந்தமான தொல்லைகளை கொடுக்கக்கூடியவர்கள், அந்த பெண்ணை கடத்தி செல்லக்கூடியவர்கள், அந்த பெண்ணை பெண்ணுடைய உடைமைகளை அபகரித்துக் கொள்ளக்கூடியவர்கள் எத்தனை நபர்கள் இருப்பார்கள் என்று இன்றைக்கு சொல்லித் தெரிய வேண்டிய அவசியமே கிடையாது. பயணங்களிலே எத்தனை பெண்கள் கற்பழிக்கப்படுகிறார்கள், ரயில்களிலே தள்ளிவிடப்படுகிறார்கள், நகைகளை பறித்துவிட்டு அந்த பெண்களை அப்படியே ரயிலிலிருந்து தள்ளிவிடக்கூடிய காட்சிகளையும் இன்றைக்கு பார்க்கின்றோமா இல்லையா? கேள்விப்படுகின்றோமா இல்லையா? இதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு பெண் நாற்பத்தெட்டு மைல் பயணம் செய்வதாக இருந்தால் அல்லது அதற்கு மேலால் உள்ள தூரம் பயணம் செய்வதாக இருந்தால் மஹரமான ஆண்கள், அதாவது நிரந்தரமாக திருமணம் செய்வதை யாரை திருமணம் செய்ய முடியாதோ அப்படிப்பட்ட ஆண்களோடு அவள் பயணம் செய்ய வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்லி காட்டுகிறார். அப்ப இது பெண்களுக்கு ஒரு அமானிதம். சில பேர் என்ன சொல்றாங்க, அஞ்சு நேரம் தொழுகையாளிகள், ஹஜ்ஜு செய்தவர்கள், சதக்கா தான தர்மம் செய்யக்கூடியவர்கள், முறையாக கணக்கிட்டு ஜக்காத்தை வழங்கக்கூடியவர்கள். ஏன் புள்ள பொம்பளை புள்ள ஒரு ஆம்பளை பிள்ளைக்கு சமம், அவன் தனியா போவா தனியா வருவா, வெளிநாட்டுக்கு கூட தனியா தான் போவா என்றெல்லாம் பெருமைப்படக்கூடிய ஒரு காட்சிகளை இன்றைக்கு நாம் நிதர்சனமாக பார்க்கிறோம். ஹராமை செய்வதிலே என்ன பெருமை இருக்கிறது? குர்ஆன் ஹதீஸிற்கு மாற்றம் செய்வதிலே ஒரு பெருமை இருக்கிறதா? பெற்றோர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த பெண் குழந்தைகள் நம்ம கையை விட்டும் தவறிவிட்டால் அப்பதான் தெரியும் குர்ஆன் ஹதீஸுடைய அருமை பெருமைகள் நமக்கு தெரிய வரும். இனிமேலாவது வெளியூர்களிலே படிக்க வைக்கின்றோமா? வேண்டாம் என்று சொல்லவில்லை. அவர்களை அழைத்து செல்வதும் அழைத்து வருவதும் பெற்றோர்கள் செல்ல வேண்டும். அதிலும் கூட பிறந்த அண்ணன் தம்பிகள் செல்ல வேண்டும், அல்லது தாய் மாமன் செல்ல வேண்டும். அண்ணன் முறை தம்பி முறை அதெல்லாம் கூடாது. பெரியத்தா மகன் சின்னத்தா மகன் அது அண்ணன் முறைதான் வருமே தவிர அண்ணனுடைய ஸ்தானத்திற்கு வரமாட்டார்கள். பெரியத்தா மகன் சின்னத்தா மகன்லாம் அண்ணன் முறைதானே தவிர அவர்கள் மஹரமான ஆண்கள் அல்ல.
அவர்களை திருமணம் முடிப்பது மார்க்கத்தில் கூடும். மச்சான் இருக்கிறாரு, மாமி மக, மாமா மக, அவர் கூட நம்ம பயணம் செய்யலாமா? மஹரமான ஆண்கள் இல்லையே, அவரை திருமணம் செய்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கின்றது. எனவே எவர்களை நிரந்தரமாக திருமணம் செய்ய முடியாதோ, தந்தை, தந்தை கூட பிறந்த அண்ணன் தம்பி, தாய் மாமன், இவர்களையெல்லாம் நிரந்தரமாக திருமணம் செய்யவே முடியாது. இவர்களோடுதான் ஒரு பெண் பயணம் செய்ய வேண்டும். இது அவர்களுக்கு அமானிதம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்லி காட்டுகிறார்கள். சமுதாயத்து பெண்கள் இதை விளங்க வேண்டும். நான் தைரியமா போயிருவோமா, என்னை பற்றிலாம் நீங்க கவலைப்படாதீங்க. இந்த காலத்தில் யாரையும் நம்ப முடியாது. இந்த பெண்கள் தைரியமான பெண்களாக இருந்தாலும் அந்த பெண்ணோடு வாகனத்தில் பயணம் செய்யக்கூடிய ஆண்கள் நல்லவர்கள் என்பதற்கு என்ன உத்தரவாதம் இருக்கிறது? எனவே ஒவ்வொரு பெற்றோர்களும் இதை சிந்தித்து, ஆழமாக சிந்தித்து அவர்கள் உணர்வு பெற வேண்டும். தயவு செய்து பெண்கள், திருமணம் செய்த பெண்களோ திருமணம் செய்யாத பெண்களோ தனித்து பயணம் செய்வதை விட்டொழிக்க வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் சொல்லி காட்டுகிறது. இன்ஷா அல்லாஹ் இது தொடர்பான செய்திகளை வரக்கூடிய வாரங்களிலே பார்த்துக் கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எல்லா சமுதாயத்து பெண்களையும் முழுமையாக பாதுகாத்து அருள்புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.